அர்ஜுனன் கிருஷ்ணனோட காலை தொட்டான். இப்படி படுத்திருக்கான், இங்க நிற்கிறான் அர்ஜுனன், இங்க நிற்கிறான் துரியோதனன். இவன் தொட்ட உடனே கண்ணை திறந்தான் அர்ஜுனன் தெரிஞ்சான். உடனே கிருஷ்ணா எழுந்தான், எப்ப வந்த அர்ஜுனா, என்னை எழுப்பக்கூடாதா, எப்ப வந்த, என்ன விஷயம்? அப்ப தலை பக்கம் இந்த நாற்காலி ஓசப்பட்டது. திரும்பி பார்த்தா துரியோதனன். துரியோதனா, நீ எப்ப வந்த, என்னை எழுப்பப்படாதா, உனக்கு தெரியாதா? அவன் எழுப்பிடுவான்னு சொல்லிட்டு தானே இவன் அந்த பக்கம் மட்டும் ஒரு நாற்காலி போட்டவன். இப்ப ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களே, ரெண்டு துருவம், கீரியும் பாம்பும், என்ன விஷயம்? துரியோதனா நீ முதல்ல சொல்லு. துரியோதனன் சொன்னா, கிருஷ்ணா, பாண்டவருக்கும் எங்களுக்கும் யுத்தம் வரப்போகிறது. அந்த யுத்தத்திலே நீ என் பக்கம் வர வேண்டும் என்று தாத்தா சொல்ல சொன்னார், பீஷ்மர் சொல்ல சொன்னார். அப்படியா அர்ஜுனா, நீ எதுக்கு வந்த? கிருஷ்ணா, வருகிற போகிற அந்த பாரத போரிலே நீ எங்க பக்கம் இருக்கணும். கிருஷ்ணன் சொன்னா, என்னடா ரெண்டு பேரும் ஒன்னே கேட்குறீங்க, நான் இருக்கிறது ஒரு ஆள், ஒன்னா இவன் பக்கம் வரணும், இல்லைன்னா உன் பக்கம் வரணும். ரெண்டு பேரும் எதிர் எதிரில் நிற்கிறீங்க, ரெண்டு பேரும் கேட்குறீங்க, நான் யார் பக்கம்டா வருவேன்? அப்போ துரியோதனன் சொன்னான், இன்னைக்கு கியூன்னு ஒன்று நின்று முதல்ல நிற்கிறவனுக்கு முதல்ல ரேஷன், ரெண்டாவது நிற்கிறவனுக்கு அப்புறம் வரிசைப்படி. இந்த கியூவை முதல்ல கற்றுக் கொடுத்தவனே துரியோதனன் தான். அவன் சொல்றான், கிருஷ்ணா, உன்னோட நாட்டுக்கும் வீட்டுக்கும் நான் தான் முதல் வந்தேன், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடு. ஆமாம் ஆமாம், நீ தான் என் நாட்டுக்கும் வீட்டுக்கும் வந்திருக்க, சரிதான். அர்ஜுனன் சொன்னா, அவன் நாட்டுக்கும் வீட்டுக்கும் வந்திருக்கலாம், கிருஷ்ணா உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் நான் தானே முதல்ல நின்ன, என்னத்தானே முதல்ல பார்த்த, வாயால கேட்கறதுக்கு முன்னாடியே நான் கண்ணால கேட்டேன். பல சந்தர்ப்பத்தில் வாயில பேசவே முடியாது. ஒரு நாள் இப்படி போயிட்டே இருந்தேன், ஒரு நல்ல ரசிகர் சிவாபேட்டையில், அவர் பார்த்துட்டு, அம்மா இங்கே தான் எங்கள் வீடு வாங்கன்னார். சரி உள்ளே போயிட்டேன். போன உடனே அவருக்கு என்னன்னா குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் வெளிப்படையாக கேட்கல, அவர் வீட்டு தாம்பத்தியம் அப்படி. அவர் உடனே கண்ணாலேயே மனைவி கிட்ட கேட்டார், காப்பி கொடுன்னு. அந்த அம்மா கண்ணாலேயே காப்பி கீப்பி கேட்டால் உனக்கு ஒரு மாதம் காப்பி கட்டு. ரெண்டு பேரும் கண்ணுலேயே தான் பேசிக்கிறாங்க, வாயை திறந்து பேசினா எனக்கு தெரிஞ்சிடும். நான் எத்தனை புஸ்தகம் படிச்சிருக்கேன், பார்த்துட்டேன், சார் நான் காஃபியெல்லாம் குடிக்க மாட்டேன், ஒன்றும் வேண்டாம். ஏன்னா அது வேணும். கருத்தறியறது எல்லாத்தையும் எல்லார் முன்னாலையும் வாயால் பேச முடியாது, கண்ணால் பேசிக்கிறதும் இருக்கு. பல சந்தர்ப்பத்தில் குறிப்பு காட்டுவது கண்ணுனால தான். இங்கே அதனால அர்ஜுனன் சொல்றான், அவன் நாட்டுக்கும் வீட்டுக்கும் முன்ன வந்திருக்கலாம், உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் நான் தான் நின்னேன், அப்ப ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எனக்கு தான். துரியோதனன் தம் வாயாலேயே மாட்டிக்கிட்டான். இப்ப கிருஷ்ணன் சொல்றான், நியாயம்தான். துரியோதனா வந்த உடனே நீ எழுப்பி இருக்கலாம், இல்லையே அவன் தானே என் கண்ணுக்கு முன்னால் நின்னா, அவன் வாயால கேட்கறதுக்கு முன்னாலேயே கண்ணிலேயே எனக்கு உதவின்னு கெஞ்சினான், நானும் கண்ணாலேயே கொடுக்குறேன்ட்ட. ஏன்னா இவன் கண்ணன் கண்ணாலேயே சொல்லிட்டான்.
அதனால வேற ஏதாவது கேளு. துரியோதனன் பார்த்தான், நீ ஒருத்தன் வராட்டா என்ன? கிருஷ்ணா, உன்னுடைய படைகள் பூரா எனக்கு வரணும். ஓ, கிருதவர்மா தலைமையிலே ஒரு அட்சௌகிணி சேனையை உனக்கு அனுப்புகிறேன். ரெண்டாவது, நீ போர்க்களத்திலே எந்த ஆயுதத்தையும் எடுக்கக்கூடாது. கிருஷ்ணன் சரின்னா. இப்ப அர்ஜுனன் கிட்ட கேட்டான், ஏண்டா சிங்கத்துக்கு நகமும் பல்லும் தான் முக்கியம், பல்லையும் பிடுங்கி நகத்தையும் வெட்டிட்டா அந்த சிங்கத்தால என்னடா பிரயோஜனம்? என் படையும் உனக்கு இல்லை, நானும் ஆயுதம் எடுக்கக்கூடாது, ஒரு நாள் உனக்கு என்ன பிரயோஜனம்? அவன் பார்த்தான், அவன் மகா கெட்டிக்காரன். ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, அவன் கோலத்தில் புகுந்தா அவன் தடுக்கல புகுவான். ஒரு முறை திருச்சிக்கு நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருந்தோம். திருச்சி மலைக்கோட்டை கிட்ட நிகழ்ச்சி, கொஞ்சம் தூரத்திலேயே பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு. அவர் சொன்னார் நடந்து போங்கன்ட்டான். ராத்திரி மணி 7:30. சரி நடந்து போனோம். போகிற போது அதுக்குள்ளே எதிரில் அந்த நிகழ்ச்சிக்காரர் ஒரு பையனை அனுப்பியிருந்தார். அவன் அப்போல்லாம் பைக் கிடையாது, சைக்கிளை கொண்டு வந்தான். அத்தை அத்தை சைக்கிளில் உட்காடுறீங்களான்னு. மாது உட்கார்றேன்னு. சரிட்டு கஷ்டப்பட்டு உட்காந்தாச்சு, போயாச்சு. சைக்கிளில் லைட் இல்லை. மணி அப்போ 7:30 மணி. ஒரு போலீஸ்காரர் பிடிச்சார். ஏப்பா சைக்கிளில் லைட் இல்லாமல் போகிறையே, அபராதம் கட்டு. நிறைய ரோட்டில் ஸ்ட்ரீட் லைட் பிரமாதமாக இருக்குது. இவன் என்னன்னா, சார் இருட்டில் போனால் தானே சார் லைட்டு வேணும், அதான் தெருவில் இத்தனை லைட் இருக்குல்ல, அந்த வெளிச்சத்துலேயே போகிறேன் சார் லைட் எதுக்குன்னா. போலீஸ்காரர் பார்த்தார், சைக்கிளில் காற்றை பிடிங்கி விட்டார். ஏன் சார் காற்றை பிடிங்கினீங்கன்னா, அதான் மலைக்கோட்டை வாசல் இவ்வளவு காற்று அடிக்குது, அந்த காற்றுலையே போ, சைக்கிளுக்கு எதுக்கு தனியாக காற்று. இவன் அவனை ஏமாத்த பார்த்தான், அவன் இவனை ஏமாத்த பார்த்தான். இதுதான் சாமர்த்தியம். இப்போ அதே மாதிரி கிருஷ்ணங்கிட்ட நீ ஆயுதம் எடுக்கக்கூடாது, படை எனக்குன்னு அவன். இப்போ அர்ஜுனன் கேட்குறான், நீ ஆயுதம் எடுன்னு சொல்லலை, ஆழிமலி அங்கையாய் கிருஷ்ணான்னு சொல்லலை, அச்சுதான்னு சொல்லலை, மாதவா கேசவா சொல்லலை, ஆழிமலி அங்கையாய். ஆழிமலி அங்கையாய்னா சங்கு சக்கரம் ஏந்திய பெருமானே, நீ இப்படியே எனக்கு வந்து தேரோட்டுவாயானால், பாதை காட்டுவாயானால் உன் பின்னால நான் ஜெயிச்சிருவேன். ஆண்டவனே நமக்கு வழிகாட்டினா நம்ம எப்படி தோத்து போவோம்? கிருஷ்ணன் சொல்றான், இந்த பள்ளி அறையில யார் வந்தாலும் உள்ள கேட்டுட்டு தான் உள்ள விடணும், நீ கேட்காத. இப்ப துரியோதனன் வர்றான், அவன் யாரையும் கேட்க மாட்டான். காவலாளி தடுக்கலை. நேராக உள்ள வந்தா கிருஷ்ணன் அப்படி படுத்திருக்கான். தலைப்பக்கம் மட்டும்தான் ஒரு நாற்காலி இருக்கு. இவன் எழுப்பி இருக்கலாம் இல்லையா? இந்த இடையனை போய் நான் என்ன எழுப்புறது?
வழிகாட்டுறவன் நல்லவனா இருக்கணும், நல்ல வழி காட்டணும். பெத்தவர்கள் காட்டணும், ஆளுகிறவர்கள் காட்டணும், ஆசிரியர்கள் காட்டணும், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க காட்டணும், இத்தனை பேரும் வழி காட்டணும். அதான் ஒருத்தன் சொன்னான், ஓரெட்டில் வளர்க்காத பிள்ளையும், ஈரெட்டில் படிக்காத கல்வியும், மூன்றெட்டில் பெறாத குழந்தையும், நாலெட்டில் தேடாத செல்வமும், ஐந்தெட்டில் அடையாத புகழும், ஆறெட்டில் சுற்றாத தேசமும், ஏழெட்டில் கிடைக்காத ஓய்வும் பயனில்லை. குழந்தைங்களை 8 வயசு வரைக்கும் நல்லா வளர்த்துட்டா அது எங்கே போனாலும் அந்த பழக்கம் மாறாது. நாம் அந்த 8 வயசு வரைக்கும் தான் குழந்தைகளை விட்டுடுறோம். குழந்தை தானே, குழந்தை தானே, அது குட்டிச்சவராக போகுது. அது சின்ன குழந்தையா இருக்கிற போதே, ஞானசம்பந்தருக்கு 3 வயசுல ஞானம் வந்தது. சின்ன குழந்தையா இருக்கிற போதே நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் நம்ம வயிற்றுல இருக்கிற போதே 5வது மாசமே குழந்தைக்கு கேட்க முடியும். குழந்தை உள்ள அழும் 6ஆம் மாசம் டாக்டர் ஒரு குழா வச்சு கேட்பார், உள்ள அழுகுதாருன்ட்டு. நமக்கு கேட்காது, அது கேட்கும். நாம் அழுகிற சத்தம் தான் அதுக்கு. அது வயிற்றுல இருக்கிற போதே கேட்கும். நீங்கள் அப்பவே கற்றுக் கொடுக்கணும், அப்பவே படிங்க. நல்ல விஷயத்தை படித்தா அது உள்ளே போகும். குழந்தை பிறந்து 40 நாள் ஆனாலே சமையற்கட்டில் வேலை செய்கிறியா, ஒரு பாயை போட்டு குழந்தைய படுக்க வையே, அதுக்கிட்ட பேசிக்கிட்டே சமையல் பண்ணு. பேசிக்கிட்டே சினிமா கதை இல்லை, ஒரு பிரகலாதன் கதை, துருவன் கதை, நல்ல விஷயங்கள் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இரு. அதுக்கு திருப்பி சொல்ல முடியாதே தவிர கேட்க முடியும். நான் அனுபவிச்சு சொல்றேன். சகோதரி குழந்தைகளை நான் அப்படித்தான் வளர்த்தேன். 5 மாசத்துல இடுப்புல தூக்கி வச்சுக்குவான் சமைக்கிற போதே. கண்ணு சமைக்கலாமா அப்படிங்கிறது. 5 மாதம் அதுக்கு என்ன தெரியும்? ரசம் வைக்கலாமா? இதான் தக்காளி பழம், இது புளி, இது ரசப்பொடி, இது உப்பு, இது பெருங்காயம், ஒவ்வொன்றா எடுத்து போடுவேன். ஒரு 10 நாள் கழிச்சு நான் புளின்னா கரெக்டாக அது கையை காட்டும், ரசப்பொடினா கரெக்டாக கையை காட்டும். வாய் தான் பேச முடியாது. அப்போ அதுக்கு புரியுதுன்னு தெரியுதுல்ல. அப்போ நீங்கள் சொன்னால் அது பேச தொடங்குற போது கஷ்டம் இல்லாமல் வார்த்தை வரும். ரோட்டில் குழந்தைய கூட்டிகிட்டு போறீங்களா, டவுன் பஸ்ஸை காட்டுங்க, பருமா இது 4ஆம் நம்பர் பஸ்ஸு, இது அயோத்தியாபட்டினம் போகும், அதுக்கு புரியுமா நீ கவலையே படாத, பேசு, குழந்தைகிட்ட பேசு, அது நல்லா புரிஞ்சுக்கும். திருப்பி சொல்லும் போது நல்ல விஷயம் வரும். அதான் முக்கியம். அதனால தான் குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது அப்பா அம்மா கண்டபடி சண்டை போட்டால் குழந்தை அதை கேட்கும். தொட்டில இருந்து பாட்டு தாலாட்டு பாடும்போது கூட நல்லதை சொல்லி தரணும். அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிப்பூ செண்டாலே, அடிச்சாரை சொல்லி எழு ஆக்கினைகள் செய்து வைப்போம்பா. இது குறும்பு. அத்தை அப்பன் கூட பிறந்தவ, மாமா அம்மா கூட பிறந்தவ. அவ சொல்லித்தரா, உங்க மாமா அடிச்சா அது மல்லிப்பூ, உங்க அப்பன் கூட பிறந்தா பாரு அத்தை, அவ அடிச்சா அரளிப்பூ விஷம், அதனால சொல்லிடிமா. அப்பவே அந்த குழந்தைக்கு அத்தையும் பாட்டியும் ஆகாது, மாமனும் இந்த பாட்டியும் ஆகும்.
எல்லா குழந்தைகளுமே அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டி வீட்டுக்கு தான் லீவ் விட்டா ஓடும், அப்பாவை பெற்ற தாத்தா வீட்டுக்கு ஓடாது. ஏன்னா பிறந்த பாசம், ஏன்னா பிரசவம் அம்மா வீட்டில் தானே நடக்கும். அதனால் அந்த குழந்தைக்கு பிறந்த இடம் போகும். இப்போ குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டே இருக்கு. ஏன்னா அது பிறந்த இடம் ஆஸ்பத்திரி, பிறந்த இடம் பாசம், அதனால தான் ஊசி போட போயிட்டே இருக்கு. பழக்கப்படுத்த வேண்டும் நம்ம சின்னதுலேயே. கிருஷ்ணனை அப்படித்தான் யசோதை வளர்த்தா, சொல்லி சொல்லி அவன் எல்லாவற்றையும் சிறிய பெரியவனான். என்ன ஆசிரியர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார். குழந்தைக்கு புரியுமான்னு நீ கவலைப்படாத. எங்கிட்ட படித்த மாணவிகள் இருந்தால் நீங்கள் கேட்டு பார்த்தா சொல்லும். அவளுக்கு ஒரு 4 அடி, ஒரு திருக்குறள் 1.75 அடினா அதை மட்டும் நான் சொல்லித்தரவே மாட்டேன். எவ்வளவு விஷயங்கள் இந்த திருக்குறளை சொல்ல முடியுமோ அவ்வளவையும் சொல்லுவேன். போட்டு வைப்போம், அது என்னைக்காவது முளைக்கட்டும், என்னைக்காவது முளைக்கட்டும். நாம் அது 1.75 அடிக்க 3/4 அடி சொல்லி கொடுத்தா அது 1/4 அடி ஞாபகம் வச்சுக்கோ, கடைசியில் அதுவும் மறந்து போயிடும். தப்பு. இப்போ 2 மணி நேரத்தில் நிறைய செய்திகளை சொல்லும்போது அது மனுஷங்களுக்கு புரியுதா புரியலையா கவலை இல்லை. நீ சொல்லு, அவன் சாப்பிட்றானா இல்லையா, நீ சமைச்சு வையே, இன்னைக்கு சாப்பிடலனாலும் நாளைக்கு அந்த ருசி தெரிஞ்சு சாப்பிடுவான். அதுதான் முக்கியம். இங்கே அதே மாதிரி கிருஷ்ணன்கிட்ட அவன் சொல்றான், ஆழிமலி அங்கையாய் குறிப்பு காட்டுறான். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் போயிட்டு இருக்காரு ஏதோ டியூட்டியா, வழியில் அவர் வீடு. சரி, காத்தால குழந்தைக்கு உடம்பு சரியில்லையே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இடையில கொஞ்சம் ஜீப்பை நிறுத்திட்டு உள்ளே போகிறார். போட்டிருக்கிறது யூனிஃபார்ம், அவருடைய இடுப்பில் துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கி கட்ட மாட்டார், ட்ரெஸ்ஸை கட்டிட்டு உள்ளே போக மாட்டார். 2 நிமிஷம் தான் டைம் இருக்குது. உள்ளே போகிறார். கால் பூட்ஸை வாசலில் கட்டி விட்டுட்டு தொப்பியை மட்டும் கட்டி இடுப்பில் வச்சுக்கிட்டு போகிறார். ஆனால் இடுப்பில் இருக்கிற துப்பாக்கி அப்படியே தான் இருக்குது, அந்த கையில் இருக்கிற தடி கையில் அப்படியே தான் இருக்குது. கட்டக்கூடியது செருப்பு தொப்பியும் மட்டும்தான். அதனால் ஆபத்து இல்லை. உள்ளே போயிட்டு என்ன குழந்தை நல்லா இருக்கா, காய்ச்ச பரவாயில்லையா, சரி நான் போகிறேன். அதே மாதிரி கிருஷ்ணன் தன்னுடைய சங்கு சக்கரத்தை கட்டி வைக்கல. டியூட்டியில் எப்பவுமே ஆண்டவன் டியூட்டியில தான் இருக்கான். அதனால சங்கு சக்கரத்தை கட்டி வைக்கல. அவன் கால் பாதுகை இல்லை, வெளியே இருக்கு. அதனாலதான் அழகாக கேட்பார். இந்த சங்கு சக்கரமும் சிரிச்சுதான் செருப்பை பார்த்து, உனக்கு இடம் அங்கதான், நாங்கள் பாரு எப்பவும் பெருமாள் கையிலேயே இருக்கும். பாதுகை அழுதது. அதுக்காகத்தான் ராமாவதாரத்தில் அந்த பாதுகையை அரியணையில் வச்சு அந்த சங்கும் சக்கரமுமே பரத சத்ருக்கணர்களாக பிறந்து அந்த பாதுகைக்கு பூஜை பண்ண வச்சான் பரந்தாமன். அதனால இங்க சங்கு சக்கரத்தோட படுத்திருக்கான். உடனே எழுந்திரி, ஆழிமலி அங்கையாய் சங்கு சக்கரதாரியான பெருமானே, நீ இப்படியே வந்து எனக்கு வழிகாட்டினால் தைத்தியர் என்ன தேவர்கள் என்ன, நான் ஜெயிப்பேன்.
துரியோதனுக்கு புரியலை. அந்த சங்கு சக்கரத்தோட தான் கிருஷ்ணன் வந்தான். அந்த சங்கு தான் அபிமன்யு இறந்த போது அர்ஜுன உயிரை காப்பாத்தித்து. அந்த சக்கரம் தான் ஜெயத்ரதன் சாவதற்கு காரணமாச்சு. அவன் வழிகாட்ட தேரோட்டியா வந்ததுனால தான் அர்ஜுனன் குருஷேத்திரத்தில் ஜெயிச்சான். இவன் குறிப்பு காட்டினான், ஆழிமலி அங்கையாய். துரியோதன ஆயுதம் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொன்னானே தவிர எடுத்ததை வச்சுட்டு வான்னு சொல்ல தெரியல. நீ சங்கு சக்கரத்தை வச்சுட்டு வாடான்னு சொல்லல. இவன் புரிந்து கொண்டான், எடுத்தபடியே வா, இருந்தபடியே வா சொல்லி. கஜேந்திரன் அலறுகிறான். முதல்ல காலை பிடிக்கிற போது ருக்மிணி, அந்த ருக்மிணி அவன் என்ன பண்ணா, இந்த கிருஷ்ணன் அடிக்கடி ஓடி ஓடி போறானேன்னுட்டு அவன் வேஷ்டி அங்கவஸ்திரத்தை தலைப்போட புடவை தலைப்பா முடி போட்டு வச்சுக்கிட்டான். இவர் சொல்லாம சொல்லாம ஓடுறாரேன்னு உட்காந்து தாயா ஆடிக்கொண்டிருக்கிறார் ருக்மணி கூட. கஜேந்திரன் அழறான், ஆதி மூலமே கிருஷ்ணான்னு கூப்பிடல, மூலப்பொருளான பெருமானே. எல்லாரும் டீச்சர் தான். 4 பேர் நின்று பேசிட்டு இருக்கோம். நான் நிற்கிறேன், இன்னொரு ஹிஸ்ட்ரி டீச்சர், ஒரு சயின்ஸ் டீச்சர், ஒரு மேத்ஸ் டீச்சர், 4 பேர் டீச்சர் தான். ஒரு குழந்தை வர்றா, டீச்சர் இப்போ எங்கள் கணக்கு பீரியடு வாங்க. அப்போ யார் போனோம்? கணக்கு டீச்சர் தான் போனோம். எல்லாரும் டீச்சர் தான். ஆனால் அவன் கணக்குன்னு கூப்பிடும்போது கணக்கு டீச்சர், தமிழ்னு கூப்பிடும்போது தமிழ் டீச்சர். அதே மாதிரி எல்லாம் கடவுள் தான். நீ பிறக்க முடியாமல் தவிச்சா பிரம்மன் வருவான், உன்னை வாழ முடியாமல் தவிச்சா திருமால் வருவான், நீ சாக முடியாமல் தவிச்சா சிவபெருமான் வருவான். டியூட்டி தான் மாறி வருதே தவிர எல்லாம் ஒன்று தான். ஒரே பொண்ணு, புருஷனுக்கு பொண்டாட்டி, அப்பாவுக்கு மக, தங்கைக்கு அக்கா, குழந்தைக்கு அம்மா. அம்மான்னு கூப்பிட்டா அவ அம்மாவா வருவா, கண்ணேன்னு கூப்பிட்டா அவ மனைவியா வருவா, மகளேன்னு கூப்பிட்டா மகளே வருவா. யார் யார் எப்படி கூப்பிடுகிறார்களோ அந்த விதத்துல ஒரு பெண் வருகிற மாதிரி ஆண்டவனும் நாம எப்படி கூப்பிடுகிறோமோ அந்த இடத்துல வருவான். எதுக்கு கூப்பிடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வருவான். இங்க அதனால எடுத்ததை வைத்து விடுன்னு சொல்ல தெரியல, இப்படியே வந்து வழிகாட்டு தேரோட்டியாக வந்தான். அங்க சொன்னதுதான் கீதையே. கிருஷ்ணன் வந்து ஆச்சாரியனாகவும் இருந்தான், அதே நேரத்தில் தெய்வமாகவும் இருந்தான். கிருஷ்ணன் பிறந்த நாள் மட்டும்தான் ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி. ராமன் பிறந்த நாள் ராம ஜெயந்தி இல்லை, ராம நவமி. ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே ஒரு வெற்றி கிடைப்பதற்காக அந்த நேரத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி, புத்த ஜெயந்தி, மனிதர்களை மகாத்மா காந்தி ஜெயந்தி, இவ்வளவுதான். மற்றெல்லாம் ராம ஜெயந்தி அதெல்லாம் இல்லை. நரசிம்ம ஜெயந்தி காப்பாற்றுவதற்காக அப்பவே தோன்றியவர் அவர். அதில் கிருஷ்ணனுக்கு 2 பிறந்த நாள் வரும். வைஷ்ணவர்கள் கொண்டாடுவது ஸ்ரீ ஜெயந்தி, சைவர்கள் கொண்டாடுவது கோகுலாஷ்டமி.
அஷ்டமி திதியில நாம கொண்டாடுவோம், அவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் கொண்டாடுவாங்க. எப்போதான் ரெண்டும் சேர்ந்து வரும். சில சமயத்தில் அடுத்தடுத்த நாள் வரும், சில சமயத்தில் ஒரு வாரம் கூட இடைவெளி வரும். இந்த வருஷம் என்னாச்சு, 15 நாள் வித்தியாசம் வந்தது. அப்படி கொண்டாடுவார்கள். ஏன்? மனிதர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற போது நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடணும். குருவுக்கு, மிகப்பெரிய துறவிகளுக்கு, ஆச்சாரியர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னா அவர்கள் பிறந்த திதியில கொண்டாடணும். கிருஷ்ணன் ரெண்டு மாதிரி தான். சாதாரண மனிதனாகவும் அவதாரம் எடுத்தான் ரோகிணி நட்சத்திரம். அவன் ஜெகத்குருவாக ஆச்சாரியனாக கீதையை சொன்னதனாலே அவனுக்கு அஷ்டமி திதியிலேயும் அவனுக்கு மட்டும்தான் ரெண்டு பிறந்த நாள். அதனாலதான் வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். உலகத்துக்கே குரு அவன், ஆச்சாரியன் அவன். அதனால இங்கே அப்படிப்பட்ட கண்ணன் அழைத்து கொண்டு வந்துட்டான். இங்கே வந்த உடனே தர்மபுத்திரட்ட கேட்குறான், உலுகன் போயிட்டு வந்துட்டான், ஊசி முனை இடம் கூட இல்லைன்ட்டான். உடனே கிருஷ்ணன் சொன்னான், எதுக்கும் இன்னொரு தூது அனுப்பி பார்க்கலாமே. ஏன்னா கிடைச்சது கிடைக்கிற இந்த கோயிலில் பூ கட்டி போய் கேட்பாங்க. மாரியம்மன் கோயிலில் வந்து நாம் ஒரு மாப்பிள்ளை முடிவு பண்ணிவிடுவோம். ஆனாலும் ஒப்புக்கு சாமிக்கிட்ட கேட்போம். இவர்கிட்ட வந்து சொல்லுவோம், சார் பூ கட்டி போடுங்க சார், ஒரு வெள்ளைப்பூ சிவப்பு பூ. எனக்கு மனசுக்குள்ளே ஒன்று நினச்சிப்போம், சிகப்பு பூ வந்தால் கல்யாணம் பண்ணலாம். ஒரு குழந்தைய விட்டு எடுக்க சொல்லுவோம், வெள்ளைப்பூ வந்துடுவோம், போயிட வேண்டியது தானே, மாட்டோம். சாமி இன்னொரு தடவை போடுங்க, இன்னொரு தடவை போடுங்க, 3 தடவை போடலாம். இங்கே கிடைக்கலையா, பலபற்ற மாரியம்மன் கிடைக்கலையா, போ கோட்டை மாரியம்மா அங்கே கிடைக்கலையா, செவ்வாப்பேட்டைக்கு போ. இப்படி கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டோம். சாமி பாப்பார், நான் வேண்டான்னு முதல் தடவையிலேயே சொன்னேன், நீ திரும்ப திரும்ப கேட்குற, நாசமாக போ அப்படின்னு விட்டுருவார். அப்புறம் நமக்கு கஷ்டம் வந்து அந்த குழந்தை இல்லையா, கவலைப்படாத, கொடுக்கணும்னு நினச்சா ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பான், நீ போராட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு கல்யாணம் ஆகலையா, கவலைப்படாத, உனக்கு என்ன வாழ்க்கை என்பதை அவன் தீர்மானிச்சிருக்கான், அதை போராடி நம்ம மாற்றக்கூடாது. ஏன்னா குழந்தை கொடு, குழந்தை கொடு, குழந்தை கொடு, அவனை புடுக்கு புடுக்கு புடுக்குன்னு போய் பிடிக்கினா தொலைச்சிக்கோமா, அது பிறந்து உருப்படாதான் வரும். அப்புறமா ஏழு மலையாரே, நான் உங்ககிட்ட பிள்ளைய கேட்டேனே, உன் மலையில் இருக்கிற 2 குரங்கை பிடிச்சி அனுப்பிட்டேன்னா உன்னை யார் கேட்க சொன்னா? யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். கல்யாணம் ஆனால் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா? எல்லாருக்கும் ஜாதகம் பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நல்ல நேரம் தான் பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ஆனந்தம் ஆனந்தம் ஆச்சுதே தான் வாசிக்கிறான் மேளக்காரன், வேற பாட்டு வாசிக்கிறது இல்லை. எல்லாரும் தீர்காயுசா இருந்தால் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வாழ்க்கை அமைதா? அப்போ ஜாதகத்தினாலே மற்ற நேரத்தினாலே தான் ஒன்று நடக்கும்னா எதை வேணா சாதிக்கலாமே. இல்லை, வல்லான் வகுத்ததே வாய்க்கால். அவன் மேலே பாரத்தை போடு, நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கோ, ஆனால் நல்லதுதான் நடக்கணும்னு வேண்டாது. எனக்கு நல்லது நடக்கணும், நல்லது நடக்க வைக்கிறது உன் கையில் இருக்கு. கெட்டது நடந்தால் அது நல்லதா மாத்து, இல்லை அதை நல்லதா நான் நினச்சிக்கிற மாதிரி எனக்கு புத்தியை கொடு.
அப்படித்தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும். கிருஷ்ணா வா, வந்துட்டா. இப்ப தர்மபுத்திரன் சொல்றான், எங்க பெரியப்பா ஒரு தூது அனுப்பினார் சஞ்சயனை. அவன் வந்து என்ன சொன்னான், தர்மபுத்திரா நாடு வேண்டாம், நீ காட்டிலேயே பழகி போயிட்ட, அதனால காட்டிலேயே இருந்துரு, எதுக்கு யுத்தம் மரணம் எல்லாம். இப்ப கிருஷ்ணன் வந்து கேட்கிறப்போ தர்மன் சொல்றான், கிருஷ்ணா எனக்கு ஒண்ணு இந்த நாடு கேட்க வேண்டாம்னு தோணுது. இவர் கேட்க வேண்டாம்னு தோணுது. ஏன்? இத்தனை பேர்களை கொன்று விட்டு அந்த நாட்டை ஆளுவதை விட காட்டிலேயே இருக்கிறது மேல். அப்ப சொன்னா கிருஷ்ணன் தான் சொல்றான், சரி இரு, அமைதியாயிரு, அவரவருக்கு விதிக்கப்பட்ட கர்மாவிலிருந்து தப்பிக்க கூடாது, தப்பிக்க கூடாது. நீ கல்யாணம் பண்ணிட்டியா ஒழுங்கான புருஷனா இரு, நீ கல்யாணம் பண்ணிக்கொண்டா ஒழுங்கான மனைவியா இரு, பிள்ளைய பெத்துக்கிட்டியா ஒழுங்கா வள, ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போறியா ஒழுங்கா வேலை செய்யு, நீ திருடுறியா ஒழுங்கா திருடு, கொலை பண்றியா ஒழுங்கா வெட்டு, எதை செஞ்சாலும் அதை ஒழுங்கா செய்யணும். அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னால யோசிக்கலாமே தவிர அதை எடுத்துக்கொண்ட பிறகு அதை அரைகுறை கூடாது. இப்ப கிருஷ்ணன் சொல்றான், தர்மபுத்திரா நீ நாட்டை பெற நினைக்கவில்லை என்றால் உனக்கு சத்திரிய தர்மம் இல்லையா? மக்களை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. நீ பாட்டு வச்சு ஆடிட்டு வந்துட்ட, உன் நாட்டு மக்கள் அங்க தவிக்கிறாங்க, நீ உனக்குரிய சத்திரிய தர்மத்தை காப்பாற்ற வேண்டாமா? இப்படி அறம் சொல்லிக்கொண்டே இருந்தா போருமா? ஊரார் உன்னை கண்டு ஏச மாட்டார்கள்? உனக்கென்று சில கடமைகள் இருக்கிறதே, அந்த கடமைகளை செய். அப்ப என்ன பண்ணலாம்? இன்னொரு தூது அனுப்பலாம். நான் போறேன்னு சொல்லல, அதாவது தன்னை அனுப்புவதற்கு என்ன உண்டோ அத்தனை பிளான். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளி வந்தாச்சு, வீட்டில் ஒன்றும் இல்லை, இட்லி மாவு இல்லை, தோசை மாவு இல்லை. அவங்க இன்னும் ஒரு மணி நேரத்தில் கிளம்புறேன், எனக்கு ட்ரெயின் போகிற வழியில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ரொம்ப வேண்டியவங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க. எப்படி நீங்கள் வெறுமை அனுப்புவீங்க? மிகப்பெரிய ஃபாஸ்ட் ஃபுட் எதுன்னா உப்புமா தான். மற்றதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டில் உப்புமா தான். மனுஷன் அன்னைக்கே தமிழன் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான், அது ஃபாஸ்ட் ஃபுட், ரொம்ப சீக்கிரத்தில் கிளறிடலாம். ஆனால் ஒரு பச்சை மிளகா கூட இல்லை அதில். உடனே பையனை கூப்பிடுறான், டே டேய் கடையில் போய் பச்சை மிளகா வாங்கிட்டு வாடா, நான் அதுக்குள்ளே ரவையெல்லாம் வறுத்து வைக்கிறேன் வாங்கிட்டு வாடா. பையன் மாட்டேன், நான் போக மாட்டேன். உடனே அம்மா என்ன பண்ணுவா, உன்னை பெற்றதுக்கு நானே போகிறேன். பையன் தூக்கிட்டு கிளம்புவா. உடனே வந்த விருந்தாளி, நீங்கள் ஏம்மா போறீங்க ஏம்பா. உடனே அந்த பையனுக்கு கோவம் வரும், கொண்டா கொண்டா 4 பேருக்கு முன்னால் நீ போகிற மாதிரி நடித்தா தானே எல்லாரும் பாராட்டுவாங்க, நானே போகிறேன். அவள் போகிறதுக்காக இறங்கலை, அவள் போகிறேன்னு இறங்கினா தான் பையனுக்கு ரோஷம் வரும், ரோஷம் வரும். இதை கிருஷ்ணன் பல சந்தர்ப்பத்தில் செஞ்சு காட்டுவான். பல சந்தர்ப்பத்தில் அடுத்தவங்களை தூண்டுவதற்கு தான் செய்கிறேன் செய்கிறேன்னு அடுத்தவன் வேண்டாம் வேண்டாம் நானே செய்கிறேன். பெருக்குமா? மாட்டேன். சரி நானே பெருக்கிறேன். 10 பேர் வந்திருக்கிற போது பாட்டி பெருக்குவா. உடனே எல்லாரும் ஏமா வயசான பாட்டி பெரு, சரி கொண்டா 4 பேருக்கு எதிரில் நீ பெருக்கினா தானே உனக்கு பேர் கிடைக்கும், குழந்தை வாங்கி செய்யும். இப்படி நாம் செய்கிற மாதிரி செஞ்சு காட்டுறது. இப்போ அதே மாதிரி கிருஷ்ணன் தான் போறேன்னு சொல்லலை. இப்போ தர்மபுத்திரனே சொல்கிறான், கிருஷ்ணா நீயே போயிட்டு வா.
நீயே போ, போய் அவங்கிட்ட முழு நாடும் கேட்காத. ஏன் ஆரம்பிக்கிற போதே எதுக்கு குறைச்சல்? உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். 100 மார்க் வாங்கணும்னு படி, அப்பதான் 80வது வரும். பாஸ் ஆனால் போதும். 35 மார்க்குக்கு படித்து 25 மார்க்குக்கு எழுதி 15 மார்க் வாங்கி தொக்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நாம தான் முதலாக இருக்கணும். செத்த வீட்டில் நாம தான் பணமாக இருக்கணும். கல்யாண வீட்டில் நாம தான் மாப்பிள்ளையாக இருக்கணும். அந்த எண்ணம் வேணும். எங்கே போனாலும் நாம தான் முதல். கண்டிப்பாக நான்லாம் ரெண்டாவதாக இருக்க விரும்பவே மாட்டேன். இத்தனை வயசாச்சு, இப்போ ராமன் பேசுகிறா எனக்கு பொறாம வரும். ராமனை விட நல்லா பேசுகிறான், அது குழந்தை. அந்த எண்ணம் வரணும். நீ சாப்பிட்றியா நிறையா சாப்பிடு, நகை போட்டுக்கிறியா நிறையா போட்டுக்கோ, பணம் சேர்த்துறியா சேர்த்துக்கோ, அதுக்கெல்லாம் பொறாமையில். அறிவுபூர்வமான காரியத்தில் நாம தான் முதல்ல இருக்கணும். முடியவே முடியாது. நானும் என் சகோதரியும் பரீட்சை எழுதுகிறோம். எப்போ? என்னோட 35வது வயசில் 3வது MA நான் எழுதுகிறேன். அவள் வந்து PUC எழுதுறான். என் அக்காவையும் எழுத வச்சேன். அப்போ எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொல்கிறாரு ரூமுக்குள்ளே, பாரு உன் தங்கச்சி எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வரா, நீ ஒரு மார்க்காவது அவளை விட ஜாஸ்தி வாங்கணும். இவர் நான் அதை கேட்டேன், வெளியிலேருந்து சொன்னேன், நீ மட்டும் என்னை விட ஒரு மார்க் ஜாஸ்தியாக வாங்கினா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போவேன்னு. கூட பிறந்த அக்கா தான், எல்லாத்தையும் கொடுத்தேன், எல்லாம் விட்டு கொடுக்க முடிஞ்சுது. அவளுக்கு திருமணம் சரி எல்லாம். ஆனால் அறிவில் நம்முடைய புகழில் விட்டு கொடுக்கவே கூடாது, விட்டு கொடுக்கவே கூடாது. நியாயமான முறையில். ஒரு நாளும் என்ன அவமதிச்சா பொறுத்துக்குவேன், ஆனால் என் தமிழ் அவமதிச்சா அந்த இடத்த மிதிக்க கூட மாட்டேன். என்ன மதிக்கலைன்னா கவலையே இல்லை, நான் சாதாரணம், வெந்ததை தின்னு வந்ததை வாழ்றவ. ஆனால் என் தமிழ் மற்றவர்களை விட குறைவுன்னு மதிச்சா ஒரு நாள் அந்த இடத்துல காலடி எடுத்து வைக்க மாட்டேன். ஏன்னா தமிழுக்கு வர்ற அவமானம் கூடாது, நாம தேடி கொடுக்கக்கூடாது. இப்போ கிருஷ்ணா அதைத்தான் செஞ்சான். அவன் உடனே என்ன பண்ணா, தான் போறேன்னு சொல்லலை. இப்போ சொன்ன உடனே தர்மம் என்ன சொல்லலாம், நாடு கேளு, நாடு கொடுக்கலன்னா அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் இவன் சொல்லும் போதே சொன்னான், கிருஷ்ணா போ, துரியோதனுடைய குடுநாடு செல்வ வளம், வாசப்படி வரைக்கும் தண்ணி ஓடி வரும், நீர்ப்பூச்சிகள் வாசல் படியில வந்து நிற்கும், அவ்வளவு நீர்வளம், வருஷத்துல 3 போகம் விளைஞ்சு அறுக்க முடியாம தவிக்கிறான். தஞ்சாவூர்ல 2 ஏக்கர் இருக்கிறது ஒண்ணுதான், சகாரா பாலைவனத்துல 50 ஏக்கர் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இவன் சொல்றான் இங்க அந்த அர்ஜுனன் கிருஷ்ணா தர்மபுத்திரன் சொல்லுகிற போது துரியோதனுடைய நாட்டுக்கு போ, பாதி நாடு கேளு. எடுக்கியா எடுக்கிற போதே பிச்சை, பாதி நாடு கேளு. அது கொடுக்கலன்னா 5 ஊர் கேளு, 5 ஊரும் கொடுக்கலையா 5 வீடு கேளு. அதுவும் தரமாட்டேன்னு சொன்னா நீ சண்டேன்னு சொல்லாதே, அவன் சண்டேன்னு சொன்னா சரின்னு கேட்டுக்கிட்டு வா.
இந்த தர்மபுத்திர மேலே வர்ற கோபம், ஏன்னா ஓடி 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 பாரதம் சொன்னவன் நான். நார்த்தார்காட்டில் நான் சொல்லாத இடமே கிடையாது திரௌபதி கோவிலில். அப்போ கேட்பாங்க, தர்மராஜா கோவில் பாரதம் முடிஞ்ச உடனே சாமி வெளியே வரும், பாஞ்சாலி வருவா, பீமா வருவான், அர்ஜுனன் வருவான், கிருஷ்ணன் வருவான், திட்டத்துய்மன் வருவான், போத்துராஜா வருவான், எல்லாம் வருவான். தர்மர் வரமாட்டார், உள்ளே தான் இருப்பார். தர்மருக்கு சிலையே கிடையாது. பசங்க கேட்கும், ஏன் தர்மர் வெளியே வரல? நான் சொல்லுவேன், ஒரு தடவை அந்த ஆளை வெளியே விட்டு சூதாடி பொண்டாட்டியை வச்சு ஆடிட்டான்டா, மறுபடியும் வந்தால் யாரை வச்சு ஆடுவாரோன்னு உள்ளேயே வச்சுட்டு பாஞ்சாலி வெளியே வர்றான். அது மாதிரி தர்மபுத்திரர் எதுக்குமே பட்டுக்க மாட்டார். நல்லதும் அதுதான் நான் சொல்கிறேன் முதல்லையே, ராமாயணத்தில் நல்லவன் நல்லவன் தான், கெட்டவன் கெட்டவன் தான். பாரதத்தில் முழுக்க முழுக்க நல்லவனும் இல்லை, முழுக்க முழுக்க கெட்டவனும் இல்லை. அதான் மனுஷன். முழுக்க முழுக்க நல்லவனானால் தேவன், முழுக்க முழுக்க கெட்டவனானா அரக்கன். நல்லது கெட்டது கலந்தவன் யாரோ அவன் தான் மனுஷன். குடிச்சா குடல் வெந்து போகும்னு குடிகாரனுக்கு தெரியாது, நம்மளை விட அவனுக்கு நல்லாவே தெரியும், நம்ம விட நல்லாவே தெரியும். குடித்தால் குடல் வெந்து போகும் என்று அவனுக்கு தெரியும். அடுத்தவன் பொண்டாட்டியை பார்த்தா அது மிகப்பெரிய பாவம்னு தெரியும், தெரிஞ்சே பார்க்கறான் தான் மனுஷன். எதை செய்யக்கூடாது என்று தெரியும், தெரிஞ்சு அதை செய்யறவன் மனுஷன். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், நல்லவன் கெட்டவன் முழுக்க முழுக்க பார்க்காதடா, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொலை. அவன்கிட்ட குணம் எத்தனை சதவீதம், குற்றம் எத்தனைன்னு பாரு, பர்சன்டேஜை வச்சு கொஞ்சம் நல்லவன் கெட்டவன் தீர்மானம் பண்ணு. முழுக்க முழுக்க 100% ஒருத்தரும் கிடையாது. தர்மபுத்திரனும் இல்லை. பாரதத்தில் முழுக்க முழுக்க நல்லவனும் இல்லை. தீயவனான துரியோதனங்கிட்டே நல்ல குணம் இருந்தது, நல்லவனான தர்மபுத்திரர்கிட்டே கெட்ட குணம் இருந்தது, வீரனான அர்ஜுனங்கிட்டையும் குறை இருந்தது, பீமங்கிட்டையும் குறை இருந்தது, பாஞ்சாலிகிட்டையும் குறை இருந்தது, அதே மாதிரி காந்தாரிகிட்டையும் நல்லது இருந்தது. எது ஜாஸ்தின்னு தான் பார்க்கணும். இப்ப சொன்ன உடனே போய் கேளு. முந்தூரும் வெம்பணி கொடியோன் மூதூரில் நடந்து உழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டின் திறம் வேண்டு. திறம்னா பாதி. நாடொன்று நல்கானாயில் 5 ஊர் வேண்டு, அது இல்லனில் 5 இல்லம் வேண்டு, அதுவும் தர மறுத்தால் அடுபோர் வேண்டு சிந்துர திலகனுதல் சிந்துரத்தின் மறுப்பொசித்த செங்கண்மாலே. இப்ப ஒருவேளை துரியோதனன் எங்கேயாவது ஒரு புறம்போக்கு நிலத்துல, பஸ்ஸே போகாத இடத்துல ஒரு வேகாத செங்கலை வச்சு உளுத்து போன மூங்கில வச்சு ஒரு 5 வீட்டை கட்டி வச்சுக்கங்கடானா வாங்கிப்பார்ல இந்த தர்மபுத்திரார். ரெடியா இருந்தார் வாங்கிக்கிறதுக்கு. இப்ப இதை சொன்ன உடனேயே பீமன் எழுந்தான். மூத்தோன் இவை உரைப்ப கதுமென உற்றெழுந்து வெஞ்சினம் மனத்து மூள மூள நாத்தோமில் உரை தடுமாற ஞாலமெல்லாம் பூத்தோனே பூந்த விசில் பூவை புணர் மணிமார்பா இந்த ஊனமிலான் மானமில்லாது உரைப்பதற்கு என் செய்வதனி எம்பெருமானேன்.
தருமர் சொன்ன உடனே பீமன் எழுந்தான். நாக்கு தடுமாறுது, உடம்பு நடுங்குது, அப்போ மரியாதை விடல, கிருஷ்ணனை வணங்குறான். அப்பா மகாலட்சுமியின் கணவனே, பூந்த விசில் பூவை புடர் மணி மார்பா. இந்த தர்மபுத்திரனுக்கு கால் மொண்டியா கை மொண்டியா? நல்லா தானே இருக்கான், கையுங்காலும் நல்லா தானே இருக்க, ஊனம் இல்லை. ஆனா மனசுல மானம் இல்லை ஐயா. மானம் இருக்கிறவன் தான் மனுஷன். அதனால இந்த ஊனமில்லாதவன் மானமில்லாது பெண்டாட்டி புடவையை பிடிச்சி இழுத்த ஒரு மகா பாவி கிட்ட 5 வீடு கேட்டு வாழ நினைக்கிறானே, இந்த மானம் கெட்டவன், இது நியாயமா? இப்ப நமக்கு சந்தேகம் வருது, வரணும் வரணும். நானே எழுப்புறேன், ஏன்னா நான் கேள்வி கேட்டு தான் படித்தேன், உங்களை கேள்வி கேட்க வைக்கிறேன். அன்னைக்கு மனைவியை வச்சு ஆடின போது, நாட்டை வச்சு ஆடின போது, ஏவலாளர்களை வைத்து ஆடின போது, ஆடு மாடுகளை வைத்து ஆடின போது, இந்த பீமனோ அர்ஜுனனோ அண்ணா ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்கல. இன்னைக்கு அவங்கிட்ட 5 வீடு வாங்குன்னு கேட்கும் போது மட்டும் ஏன் ரோஷம் வந்தது? அப்ப தர்மபுத்திரன் எங்க 5 பேருக்கும் பொதுவுன்னு நினைச்சு பாஞ்சாலியை வச்சார், அதனால கேட்கல. எப்ப தர்மர் வாத்துல 5 வீடு 5 ஊருன்னு தனித்தனியா வந்துடுத்தோ, அப்ப அவன் பழப்ப அவன் தாண்டா பார்த்துக்கணும். சொத்து பொதுவா இருக்கிற வரைக்கும் அண்ணனை எதிர்த்து தம்பி கேட்கப்படாது. எப்ப அண்ணங்காரன் என் பக்கம் மட்டும் நான் தார்சு போடுறேன்டான்னா தம்பி கோர்ட்டுக்கு போவான். பாகப்பிரிவினை என்பது மூத்தவன் ஆரம்பிச்சாதான். இங்க தருமர் ஆரம்பிச்சார், 5 வீடுனார். பார்த்தா பீமன் எப்ப அவன் 5 பேரையும் தனித்தனியா பிரிச்சுட்டானோ இனி அவன் அவன் மானத்தை அவன் வந்தா காப்பாத்திக்கணும். டக்குன்னு எழுந்தான். எழுந்த உடனே கேட்ட சந்தேகம்லாம் வரணும். எழுந்தான். எழுந்த உடனே கேட்டான், அப்பா மானமில்லாம பேசுறானே என் செய்வது? கிருஷ்ணன் பார்த்தான், உட்கார் உட்கார். குருகுலத்தோர் போரேரே குற்றம் அது பார்க்குங்கால் சுற்றமில்லை. குற்றத்தை பார்த்துக்கிட்டேன்னா சொந்த பந்தமே இருக்காதுடா, கொஞ்சம் ஏறத்தாழத்தான் இருக்கும். நம்ம கையில தண்ணி எடுத்து மூஞ்சி கழுவுறோம், விரல் கண்ணில் பட்டுடுது. அப்ப அந்த விரலை வெட்டியா போடுற, கண்மலரில் கைப்படாதோ. அதனால அண்ணன் தானே சொன்னான்.